இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மயோ எனக்கு இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா இருக்க தான் பிடிச்சிருக்கு ஆண்டி, எல்லாரும் வந்து சண்டை போடுறாங்க, ஆனால் எனக்கு சண்டை போடுறது பிடிக்காது அப்படின்னு சொல்ல பாக்கியா வந்து அவருக்கு சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறார். அதே நேரம் பார்த்து பெட்ஷீட் போத்து கொண்டு வந்து இனியா ரூமுக்குள்ளே வர மயோ திருடன் என்ன நினைக்க உடனே வந்து இனியா லைட்டை போடுகிறார். பாக்கியா என்னாச்சு என்று கேட்க அங்கே வந்து சரியா ஏசி ஓடலை, பேன் ஓடலை அப்படின்னு சொல்லி இங்கேயே வந்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியாவின் பக்கத்தில் வந்து படுக்கிறார். ஒரு பக்கத்தில் வந்து மயுவும் மறுபக்கத்தில் இனியாவும் பாக்கியாவை வந்து கட்டி பிடிச்சி வந்து தூங்குறார்கள். மறுபக்கம் ராதிகா மயுவை வந்து போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இன்னைக்கு வந்து பாக்கியாவோட மயு வந்து படுக்கிறேன்னு சொல்லவும் கூட்டிட்டு வந்து போயிட்டாங்க என்று சொல்கிறார். கோபி வந்து அவங்களுக்கு வந்து எதுவும் சிரமம் இருக்கும் ராதிகா அப்படின்னு சொல்லி கேட்க சிரமமானா இது வந்து பாக்கியா எடுத்த முடிவு தான் அப்படின்னு சொல்கிறார். நான் ஒரு எச்சரா வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்க மனசு என்ன நினைக்கிறாங்க என்பதை நான் வந்து தெரிஞ்சுப்பேன். ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, அதுதான் வந்து பாக்கியா தான் என்று சொல்கிறார். காலையில் வந்து பாக்கியா மற்றும் ராதிகா ஒற்றுமையாக சமைப்பதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து கோவப்படுகிறார். அவளை வந்து எதுக்கு சமையல் அறைக்குள்ள விட்டா என்று கேட்க வாடகை கொடுத்துட்டு இருக்கான்னு சொன்னாங்க, அதுதான் விட்டேன் என்று சொல்லி ஈஸ்வரியை வந்து வாயடைக்கிறார். பாக்கியா இப்போ வந்து ரொம்பவே வாய் பேசுகிறா என்று கோபியிடம் சொல்கிறார். கோபி இதை கேட்டு சிரிக்கிறார். சாப்பிடும்போது ஒன்றாக இருந்து சாப்பிடுகிறார்கள். அதோடு வந்து இன்றைய எபிசோட் வந்து முடிவடைகிறது. அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.